Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மீனா அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போய் சாப்பிடலான்னு போகும்போது தங்கச்சியும் தங்கச்சி மாமியாரும் ரொம்ப அன்பா இருக்கிறத பார்த்துட்டு மீனாவுக்கு ஏக்கமா இருக்கு. விஜயா நம்மளை இந்த பாடுபடுத்துறாளே, இவ மாமியாலாவது நல்லா பாத்துக்கிறாங்கல்ல அப்படின்னு அந்த ஏக்கத்தோட வந்து முத்துக்கிட்டையும் சொல்றாங்க. இல்ல சீதாவோட மாமியாரு ரொம்ப அன்பா பேசுறாங்க, அவளை நல்லா பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது முத்து சொல்றாரு, உனக்கு வாச்ச மாமியாரும் சரியில்லை, எனக்கு வாச்ச அம்மாவும் சரியில்லை, நம்ம ரெண்டு பேருக்கும் அன்புன்றது எப்பவுமே கிடைக்காது, எங்க அம்மா கிட்ட இருந்து அன்பை வாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வருத்தத்தோட அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மீனாக்கு கொமட்டுற மாதிரி இருக்கு. மீனா வேகமா போய் வாமிட் பண்றாங்க. என்னாச்சு மீனா, ஏன் என்ன சாப்பிட்டது ஒத்துக்கலையா என்ன? அதான் போல இருக்குங்க, சீதா வீட்டுல நான்வெஜ்ஜா சாப்பிட்டேன்ல, அது ஒத்துக்கல போல, நெஞ்சுக்குள்ளே நிக்குது, அதான் வாமிட் வருது அப்படின்னு மீனா சொல்றாங்க. மறுநாள் காலையிலையும் மீனா சமைக்கும் போதும் வாமிட் வருது. முத்து கேக்குறாரு, என்ன மீனா இன்னுமா சரியாகல அப்படின்னு. உடனே அண்ணாமலை, என்னாச்சுரா? இல்லப்பா, நேத்து சீதா வீட்டுக்கு போயிருந்தாங்க விருந்துக்கு, அதான் சீதா வீட்டில் நிறைய நான்வெஜ்லாம் சமைச்சிருந்தாங்களாம், நல்லா சாப்பிட்ருக்கா, மீனாக்கு நெஞ்சுக்குள்ளே நின்று இருக்கு, வாந்தியா எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு முத்து சொல்றாரு. உடனே விஜயா, அடுத்த வீட்டில் சோறுன்னொன்னே வாயை பொழந்துக்கிட்டு போயிருப்பா, நல்லா அண்டா சோறு தின்னுருப்பா, அதான் வாந்தியா வருது, அப்புறம் அடுத்தவங்க சோத்தை இப்படி தின்னா வராத வாந்தி அப்படின்னு விஜயா கேட்கும்போது மீனா சொல்றாங்க, அத்தை சும்மா இருங்க அத்தை, நான் ஒன்றும் யார் வீட்லயும் போய் அண்டா சோறெல்லாம் திங்கலை, என் தங்கச்சி வீட்டில் போயிட்டு நான் அளவாதான் சாப்பிட்டேன், என் தங்கச்சி மாமியார் என் தங்கச்சியை அவ்வளோ அன்பா பாத்துக்கிறாங்க, ஒரு வார்த்தை கூட திட்டலை, சொந்த மக மாதிரி பாத்துக்கிறாங்க, கெஞ்சுறாங்க, தாங்குறாங்க. இந்த வீட்டில் எனக்கு உடம்பு முடியலன்னா நீங்க அப்ப கூட நான் என் சமையல் வேலைக்கு செஞ்சுதான் ஆகணும், வேலைக்காரி மாதிரி நடத்திவிட்டு அண்டா சோறு தின்னு சொல்றீங்க, இப்பெல்லாம் பேச உங்களுக்கு மனசாட்சி இருக்கா அப்படின்னு மீனா எதிர்த்து பேசுறாங்க. விஜயா, ரோஹிணி, ஸ்ருதி எல்லாரும் அப்படியே அசந்து போய் ஆண் வாயை பொழந்துட்டு கேக்குறாங்க. விஜயா உடனே, ஏய் என்னடி இங்க வந்து அதட்டிக்கிட்டு இருக்க, பின்ன என்னத்த அண்டா சோறு தின்னன்றீங்க, நான் எவ்வளவு சோறு சாப்பிட்டேன் நீங்க பாத்தீங்களா? உடனே முத்து, மீனா விடு விடு மீனா, பரவாயில்ல விடு, அவங்க ஏதோ சும்மா பேசணும்னு பேசுறாங்க, அவங்களுக்கெல்லாம் அன்புனா கிலோ என்ன விலைன்னு கேட்பாங்க, இதே பார்லரமா பணக்காரின்னப்ப என்ன தாங்கு தாங்குனாங்க, பணம் இருந்தா உன்னையும் தாங்குவாங்க மீனா அப்படின்னு முத்து சொல்றாரு. உடனே மீனா சொல்றாங்க, நானும் உழைச்சு சம்பாதிப்பேன், யார் மாதிரியும் பொய் சொல்லி தெரிய மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணிக்கு, ஓ நம்மளத்தான் குத்தி காட்டி பேசுறாளோ அப்படின்னு யோசனை வருது. ஏன் மீனா எதுக்கு என்னைய பத்தி பேசுறீங்க அப்படின்னு ரோஹிணியும் கேக்குறாங்க. உங்களை பத்தி யார் பேசுனா? அத்தை என்னை திட்டினாங்க, அத்தை கிட்ட தான் பதில் சொன்னேன், நான் நீங்க போய் சொன்னீங்க அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு மீனா எதிர்த்து பேசிடுறாங்க. முத்து கேக்குறாரு, என்ன மீனா உன் கேரக்டரே மாறி இருக்கு, என்ன ஆச்சு சீதா வீட்டில் போய் நீ என்னதான் சாப்பிட்ட, இவ்வளோ எனர்ஜெட்டிக்கா இவ்வளோ தைரியமா எதிர்த்து பேசுற அப்படின்னு. மறுபடியும் மீனாக்கு உடம்பு முடியாம ஆகுது. முத்து மீனாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் பார்க்குறாங்க. செக்கப் பண்ணதில் டாக்டர் சொல்கிறாங்க மீனா கர்ப்பமாக இருக்காங்கன்னு. முத்து வீட்டுக்கு எல்லாரையும் வர சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ஸ்வீட் வேற கொடுக்குறாங்க. ஸ்ருதி கேட்குறாங்க, என்ன முத்து என்ன ஆச்சு, எதுக்கு இந்த இனிப்பு, ஏதாவது பெரிய ஆர்டர் எதுவும் கிடைச்சிருக்கா மீனாக்கு அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. முத்து சொல்றார், பெரிய ஆர்டர் என்ன, கடவுளே பெரிய ஆர்டர் கொடுத்துருக்காரு, எங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்குது அப்படின்னு முத்து சொல்றாரு. உடனே மனோஜ், டேய் அதெல்லாம் படித்து வேலை சிக்கி போகிறவங்களுக்கு தாண்டா ப்ரமோஷன்லாம் கிடைக்கும், அதெல்லாம் பற்றி உனக்கு என்னடா தெரியும், ப்ரமோஷனா டாக்ஸி ஓட்டுற உனக்கும் பூ கட்டுற அவளுக்கும் யாரா ப்ரமோஷன் கொடுக்க போறா அப்படின்னு கேட்டவுடனே முத்து நேராக மனோஜ் கிட்ட வந்து, டேய் படித்த முட்டாளே, ப்ரமோஷன்னா வேலைக்கு மட்டும்தான் கிடைக்கும்னு நினச்சியா? அப்பாவுக்கு தாத்தாங்கிற ப்ரமோஷன் கிடச்சிருக்கு, எனக்கு அப்பாங்கிற ப்ரமோஷன் கிடச்சிருக்கு, மீனாக்கு அம்மாங்கிற ப்ரமோஷன் கிடச்சிருக்கு. இதை விட பெரிய விஷயம் நம்ம அம்மாவை பாட்டியாக்குற ப்ரமோஷன் கிடச்சிருக்குதுடா அப்படின்னு சொன்னோன்னே விஜயா, ஏய் யாரா என்னைய பார்த்து பாட்டின்னு சொல்றது, என்னையெல்லாம் பாட்டின்னு சொல்லக்கூடாது, யாரா சொன்னா அப்படி, என்னை பார்த்து நாளை இப்பவும் சின்ன பிள்ளை மாதிரி எவ்வளோ அழகா இருக்கிறேன், எத்தனை பேர் என்னை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அண்ணாமலை விஷயத்த புரிஞ்சிட்டாரு, சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. முத்து சொல்றாரு, நீங்க எம்புட்டு அழகா இருந்தாலும் கடவுள் உங்களை பாட்டி ஆக்கிட்டாரு. விஜயா மறுபடியும் ஆர்கியூ பண்றாங்க, ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாது, நான் பாட்டிலாம் கிடையாது, என்ன எனக்கெல்லாம் ஒரு முடி கூட நரைக்கல, நான்லாம் இன்னும் இளமையா தான் அழகா தான் இருக்கேன், என்னைய இப்ப கூட பார்த்து உங்க பிள்ளைங்க எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்கன்னு கேட்டாங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை சொல்றாரு, விஜயா உனக்கு இன்னுமா புரியல, நீ தலைமுடிய நரைக்காட்டியும் பரவாயில்ல, நீ பாட்டி ஆயிட்ட. டே முத்து எப்படா வாழ்த்துக்கள்டா, என்னம்மா மீனா அப்படின்னு அண்ணாமலை கேட்டோன்னே மீனா, ஆமாம் மாமா டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி மீனாவும் சொல்றாங்க. விஜயா, ரோஹிணி, மனோஜ் எல்லாரும் அப்படியே முழிச்சு போய் திகச்சு நிக்கிறாங்க. என்னடா என்ன சொல்ற அப்படின்னு ரோஹிணி உடனே, ஐயோ இவ கர்ப்பமாயிட்டாளா, இன்னும் இவளுக்கு மரியாதை அதிகமாயிடுமே, இந்த ஆன்ட்டி வேற என்னை இன்னும் அவமானப்படுத்துமே, ஐயோ நான் இன்னும் கர்ப்பமாகாம இருக்கனே அப்படின்னு ரோஹிணி வேற வருத்தப்பட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி, ரவி எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. அண்ணாமலை சொல்றாரு, பரவாயில்லடா, நீங்க ரெண்டு பேரும் கோவத்துல முனைச்சிக்கிட்டு இருந்தீங்க, முகத்தை முகத்தை திருப்பிக்கிட்டு, இப்போ உங்களுக்குன்னு ஒரு வாரிசு வரப்போதா? ஆமாப்பா, எங்களுக்குன்னு ஒரு பிள்ளை, எங்க பிள்ளைய நாங்க அன்பா அனுசரிச்சு வளர்ப்போம். சின்ன பிள்ளைங்க தப்பு செய்யதாப்பா செய்யும், தப்பு செஞ்சா அடிச்சு திட்டி திருத்தி அவங்கள அன்பா வளர்ப்போம்ப்பா, வேண்டான்னு வெறுத்து ஒதுக்க மாட்டோம், என்னைய அம்மா செய்யற மாதிரி. நேத்து தான் மீனாவும் நானும் வருத்தப்பட்டோம், எங்களுக்குன்னு அன்பு செலுத்த யாருமே இல்லைன்னு. கடவுளுக்கு காது கேட்டுச்சு போல, எங்களுக்கு எங்க மேல அன்பு செலுத்த எங்க வாரிசே வருது அப்படின்னு முத்து சொல்றாரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.